புகழ் பத்மபூஷன் கேப்டன் புகழ், பத்மபூஷன் கேப்டன் புகழ். தமிழ்நாடு முழுவதும் கடந்த 28ஆம் தேதி கேப்டனுடைய ஆலயத்திலே குரு பூஜையானது சிறந்த முறையிலே நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 29இலிருந்து ஒரு வார காலத்திற்கு கேப்டன் அவர்களுக்கு இந்த நினைவு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற தலைமை கட்டத்தின் உத்தரவின்படி கேப்டனுடைய அன்னதான குழுவின் சார்பாகவும் இங்கே பொதுமக்களுக்கு கேப்டன் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கேப்டன் அவர்கள் மண்ணை விட்டு மறைந்தால் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் நினைவாக இன்றைய தினம் இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஒரு வார காலம் நடத்த வேண்டும் என்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் ஆணைப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரை இயன்றதை செய்வோம் இல்லாதோருக்கு என்ற கேப்டனுடைய கொள்கையின்படி தத்துவத்தின் அடிப்படையிலே எங்களால் முடிந்த அளவிற்கு கேப்டனுடைய நினைவஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.